Mettupalayam railway station நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அமைத்த மிகவும் பழமையான ஸ்டேஷன் ஆகும். கடந்த நூற்று நாற்பது ஆண்டுகளாக மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வித வளர்ச்சிப் பணிகளும் நடைபெறவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளாக மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் அதிக அளவில் வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலின் இருபத்தி நான்கு பெட்டிகள் நிறுத்தவும், கோவை செல்லும் மெமு பாசஞ்சர் ரயில் நிறுத்தவும் பிளாட்பாரங்கள் விரிவாக்கம் செய்யப்பட்டன. மேட்டுப்பாளையம் ஸ்டேஷனில் கூடுதலாக ரயில்களை நிறுத்த railway நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்காக மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் புதிதாக இரண்டு ரயில் பாதைகளும் இரண்டு பிளாட்பாரங்களும் கட்ட railway நிர்வாகம் பத்தொன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. தற்போது புதிய ரயில் பாதைகளும் பிளாட்பாரங்களும் அமைக்கும் பணிகள் நடைபெறுகின்றன. ooty மலை ரயில் நிறுத்த புதிய ரயில் பாதையும் பிளாட்பாரமும் கட்டப்பட உள்ளன. டிக்கெட் கவுண்டர் அருகே இரண்டு புதிய பிளாட்பாரமும் ஒரு ரயில் பாதையும் அமைக்கப்பட உள்ளது.
மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு துவக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு ரயில் நிலையமாகும். நீலமலையின் அடிவாரத்தில் மேட்டுப்பாளையம் அமைந்துள்ளதால் உதகைக்கு ஒரு மலை ரயிலும் நீண்ட காலமாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு துவக்கப்பட்டு நூற்றி இருபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து அதுவும் சென்று கொண்டிருக்கிறது. Mettupalayam to Chennai Nilgiri express பாரம்பரியமான ரயிலும் நீண்ட கால வரலாறு கொண்டதாகும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டு வரை கோவை மேட்டுப்பாளையத்திற்கு காலை, மாலை மற்றும் ஒரு பயணிகள் ரயில் மட்டுமே ஆக இந்த மூன்று ரயிலுடன் உள்ள செயல்பட்டு வந்த மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுறுசுறுப்பாகிவிட்டது. அதாவது நாளொன்றுக்கு சுமார் பத்து பன்னெண்டாயிரம் மேட்டுப்பாளையம் சுற்று வட்டார பக்க மக்கள், காரமடை, சிறுமுகை அனைத்து கிராமங்களிலிருந்தும் மக்கள் கோவைக்கு வேலை நிமித்தம், தொழில் நிமித்தம், கல்லூரி படிப்பு, அரசு வேலை, தனியார் வேலை என்று சென்று வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேட்டுப்பாளையம் சுற்று வட்டார ரயில் ஆர்வலர்களுடைய பெரும் வேண்டுகோளுக்கிணங்க கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் நடைமேடை பணிகளுக்கும், கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு கோடி ரூபாய் ரயில் நிலைய வளர்ச்சி, அதாவது அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழும் மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டு காரமடை ரயில் நிலையம் கிராசிங் ஸ்டேஷனாக மாறும் வகையில் இப்போதுள்ள பிளாட்ஃபார்ம் போக ரயில் நிலையத்தின் மேற்கு பகுதியில் புதிதாக ஒரு பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட்டு இவையாவும் இந்த பணிகளாகவும் இப்போ சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தின் மேற்கு புறத்தில் உதகை செல்வதற்கு ஒரு தனி நடைமேடை, பழைய உதகை ரயிலும் மெமு ரயிலும் புறப்பட்ட அந்த ஒன் ஏ பிளாட்ஃபார்ம் ஒன்றிணைக்கப்பட்டு அது ஒரு அகல ரயில் பாதை. தற்போது நீலகிரி எக்ஸ்பிரஸ் வண்டிகள் புறப்படக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு அகல ரயில் பாதை. மேலும் புதிதாக மூன்று நான்கு பிளாட்ஃபார்ம்கள் மற்றும் தண்டவாளங்களுடன் பாதைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அம்ருத் பாரத் திட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் உதகை மலைக்காட்சிகள், வனக்காட்சிகள் இவைகளெல்லாம் ஓவியங்களாக அமைக்கப்பட்டு ஒரு ஏறி இறங்குவதற்கு லிஃப்ட் மற்றும் நகரும் படிக்கட்டான எஸ்கலேட்டர்களும் புறப்படுவதற்கும் இறங்குவதற்கும் ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ளது. அது போக வந்து கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங், பயணச்சீட்டுகள் வழங்கும் அலுவலகம், புக்கிங் ஆஃபீஸ், இது எல்லாம் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளெல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதங்களில் முடிக்கப்பட்டும், காரமடையும் கிராசிங் ஸ்டேஷன்களும் முடிக்கப்பட்டும் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் ஒரு புது பொலிவுடன் மாநிலத்தை கடந்து நாடு முழுவதும் எட்டி பார்க்கும் வகையில் அனைத்து பணிகளும் முடிவுற்றுடன் புதிய எக்ஸ்பிரஸ்களெல்லாம் துவக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தென்னக railway, selam கோட்ட railway நிர்வாகங்கள் மேட்டுப்பாளையம் நிலையத்தினுடைய நடைமேடை மற்றும் அகல ரயில் பாதை பணிகளை விரைவில் முடித்து இவற்றையெல்லாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் நன்னாளை மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளோம்.